Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? காஃபி டீ குடிச்சிட்டிங்களா? நான் டீ குடிச்சிட்டேன். இப்போ சாமிக்கு வந்து படைக்கணும், பிரசாதம் பண்ண போகிறோம். என்ன பிரசாதம் பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி அம்மாவை எடுக்கணும். எடுக்கவே எனக்கு மனசு இல்லை. பாருங்கள், காலையில் ஏற்றி வச்ச விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம என்ன பிரசாதம் பண்ணுறோன்னு பார்க்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உளுத்த வடை வந்து வெங்காயம் போடாமல் கொஞ்சமாக உளுத்த வடையும் உளுத்த வடையிலே கொஞ்சம் ஸ்வீட்டும் போட்டு மூணு பிரசாதம் வச்சு சாமிக்கு படைக்க போகிறோம். பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ முந்திரி திராட்சை வண நெய்யில் வணக்கி போட்டுடலாம். பாத் வந்து முந்திரியும் திராட்சையும் வணக்கி போட்டாச்சு. பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து உளுத்தம் வடைக்கு உளுத்தம் பருப்பு போட்டு ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இருங்க பாருங்கள், அது வந்து கொஞ்சம் தனியாக ஆட்டி எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து ரெண்டு ஏலக்காவும் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படியே இந்த இதிலே துருவி வச்சுட்டேன். இந்த மிச்சம் இருக்கிற உளுத்தம் பருப்பையும் இதில் போட்டுக்கலாம். இது வந்து ஸ்வீட்டுக்கு, அது வந்து கார வடைக்கு. கார வடைன்னா வெங்காயம் எல்லாம் போடக்கூடாது, சாமிக்கு வைக்கிறது. அதனால் சும்மா மிளகு மட்டும் ரெண்டு போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அப்படியே சும்மா தட்டி போடுறது. வேறு எந்த இதுவும் போடல, கொத்தமல்லி இதெல்லாம் எதுவுமே போட கிடையாது. இருங்க, இதை ஆட்டிட்டு வந்துடுறேன். இப்போ ஆட்டி இருக்கிறதுலே வந்து கொஞ்சமாக சர்க்கரை போட்டு அப்படியே ஆட்டிக்கோங்க. உங்களுக்கு சுகர் எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் போடுறேன். போட்டு ஆட்டிட்டு இது ஃபஸ்ட்டு சுட்டுட்டு அப்புறமா வடை போட்டுக்கலாம். இப்போ வந்து இது வடைக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன் பாருங்கள். மிளகு ஒரு நாள் போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அப்புறம் சோடா மாவு லைட்டாக கொஞ்சம். என்ன அதில் ஒரு அஞ்சு அஞ்சு வடை வரும், அவ்வளோதான். ஸ்வீட்டுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயும் கொஞ்சமாக சோடா மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு அதுலேயும் போட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி அதையும் எடுத்து அப்படியே போட்டு வேண்டியது தான். பாண்டல் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இருங்க, அதை கலந்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸ்வீட்டு இது போட்டுடலாம். ஸ்வீட்டு வடை போட்டுடலாம். பாருங்க, ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கோங்க. கொஞ்சம் சிம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. கொஞ்சம் சர்க்கரை போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா தீஞ்சிடும். அதனால் கொஞ்சம் சிம்லேயே வச்சு செய்யுங்க. ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டு, சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஆனால் வந்து கொஞ்சம் பக்குவம் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பண்ணணும். இல்லைன்னா வந்து அது போய் ஒட்டிக்கும், வராது. அதனால் கொஞ்சம் அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், அவ்வளோதான். இன்னும் ஒரு எடசல் வரும், அது போட்டுட்டு நம்ம வடையை போட்டுடலாம். எண்ணெய்லாம் அவ்வளோவா இழுக்காது, ஏன்னா நம்ம அரிசி மாவு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் எண்ணெய் இழுக்காது. இன்னொரு எடசல் போட்டுடலாம். இன்னும் ஒரு மூணு வரும். ஆனால் அதிலே போட்டாக்கா கச கசன்னு வேகிறதுக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அது இன்னொரு எடசல் கூட போட்டுக்கலாம். பிரசாதம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்து அம்மனுக்கெல்லாம் விளக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாம்பிராணி போட்டு ஆரத்தி எடுத்து நைட்டு ஒரு பத்து மணிக்கு தான் அம்மனை எடுக்க போகிறேன். அது வரைக்கும் பூஜை பண்ணிவிட்டு ஒரு பத்து மணிக்கெலாம் நம்ம அம்மனை எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இனிப்பு வடையும் போட்டாச்சு, கார வடையும் இப்போ போட்டுட்டேன். கரெக்டாக வந்து நாலு ஒன்பது வடை வந்திருக்கு. அவ்வளோதான். நான் எப்பயும் சொல்கிறது அதுதான், தேவையில்லாமல் நிறைய பண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய பேர் இருந்தால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். நம்ம கொஞ்சமாக செஞ்சு சாமிக்கு படைச்சாலே போதும். நான் வந்து நிறைய செஞ்சு எல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும்தான் செய்வேன். அவ்வளோதான். வெந்துருச்சு. எடுத்துகிட்டு நம்ம சாமிக்கிட்ட போய் விளக்குக்கெல்லாம் ரெடி பண்ணலாம். இருங்க ஒரு அஞ்சு நிமிஷம் இது எடுத்துடலாம். ம்.
அப்புறம் இன்னொரு விஷயமும், நம்ம இதெல்லாம் செஞ்சு கும்பிட்டாதான் அப்படின்றதெல்லாம் இல்லை, நம்ம மனசு திருப்திக்காக நம்ம செய்கிறோம், அவ்வளோதான். கடவுள் நம்மளுக்கு இதெல்லாம் நீ செஞ்சு வச்ச கும்பிட்டாதான் நான் உன்னை ஆசீர்வாதம் பண்ணுவேன் அப்படின்னெல்லாம் ஒரு விஷயமும் கிடையாது. நம்மளோட மனசு திருப்திக்கு. இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டே வந்துட்டால், பிடிச்சவங்க வந்தால் நம்ம எவ்வளோ செஞ்சு கொடுக்குறோம், உடனுக்குடனே செஞ்சிடுவேன். நான்லாம் அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துருவேன். சமைக்கிறதுக்கெல்லாம் நான் வந்து சோம்பேறித்தனம் படவே மாட்டேன். அதுலேயும் எனக்கு பிடிச்சவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா, பிடிச்சவங்க பிடிக்காதவங்க இல்லை, யார் எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் நான் உடனே எனக்கு என்னென்ன தோணுதோ அத்தனையும் செஞ்சு நம்ம போட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தி அனுப்புவோம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற நம்மளை படைச்ச கடவுளுக்கு நம்ம மனசார நம்மளுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு படைச்சி சந்தோஷப்படுறது எல்லாத்துக்குமே அது ஒரு பெரிய சந்தோஷம் தானே. நிறைய பேர் இதெல்லாம் செஞ்சாதானே அப்படின்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம மனசு திருப்தி, அவ்வளோதான். இப்போ நம்ம நம்ம குழந்தைக்கு நம்ம இதெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படின்றது ஒரு சந்தோஷம் தானே, அந்த மாதிரி. அதனால் இதெல்லாம் செய்யணுமா அப்படின்னெல்லாம் யோசிக்காதீங்க. நம்ம குழந்தைக்கு நம்ம செய்கிற மாதிரி செஞ்சு வச்சு படைச்சி சாமிக்கு கும்பிடுங்க. அப்படி செய்ய முடியாத பட்சத்தில் ஒரு டம்ளர் பாலை வச்சு கூட கும்பிடுங்க, அவ்வளோதான். நம்மளுக்கு எது செஞ்சாலும் கடவுள் நம்மளுக்கு துணை இருப்பாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரசாதம் வீடியோ ரெடி ஆயிடுச்சு. பிரசாதம் மூ நாலு பிரசாதம் வச்சாச்சு. கார வடை ஒன்று, இனிப்பு வடை ஒன்று, பாசிப்பருப்பு பாயாசம், பால் காய் வச்சு வச்சுட்டேன். மிச்சம் இருக்கிறது பாருங்கள், வடையும் இனிப்பு வடையும் போட்டாச்சு. இதுதான் இன்றைக்கி பிரசாதம். இந்த பிரசாதம் எவ்வளோ சிம்பிளாக நான் செஞ்சேன்றதை பாருங்கள். பார்த்துட்டு என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நாள் என்ன பிரசாதம் வச்சோன்னா, வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு கா சுண்டலும் காராமணி சுண்டலும் தயிர் சாதமும் கேசரியும் வச்சோம். அன்னைக்கு காலையிலேயே பால் பாயசம் பண்ணி வச்சு கும்பிட்டாச்சு. மறுநாள் வந்து நான் அவுல் லட்டு செஞ்சு வச்சு நேற்று கும்பிட்டோம். பால் வச்சு அவுல் லட்டு செஞ்சு கும்பிட்டேன். இன்றைக்கி வந்து உளுத்த வடையும் இனிப்பு உளுத்த வடையும் பாசிப்பருப்பு பாயாசமும் பாலும் வச்சுருக்கேன். சுவாமிக்கு வந்து எப்பயுமே அம்மனுக்கு பாசிப்பருப்பு பாலுன்னா ரொம்ப இஷ்டமாக. அதனால் நான் அந்த பா அந்த பாசிப்பருப்பு போட்டு பால் வச்சு பிரசாதம் வச்சுருக்கேன். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். ஓகேவா? இந்த பிரசாதம் வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள் எல்லோரும். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? போய் விளக்கு வைக்கணும், ரெடி பண்ணணும்.
ஓம் சரணடைந்தோமே போற்றி. ஓம் அசலாதேவியே போற்றி. ஓம் அசையா வடிவமே போற்றி. ஓம் நெல்லியில் உறைபவளே போற்றி. ஓம் நினைத்ததை முடிப்பாய் போற்றி. ஓம் கல்யாண வாழ்வு தருபவளே போற்றி.
ஓம் கை தொழுதோம் உன்னையே போற்றி. குழந்தை வரம் தருவாய் போற்றி. ஓம் குலம் தழைக்க வைப்பாய் போற்றி. ஓம் கலை ஞானம் தருவாய் போற்றி. ஓம் சௌபாகியம் அளிப்பவளே போற்றி. ஓம் வயல் செழிக்க வைப்பவளே போற்றி. ஓம் வறுமையினை தடுப்பவளே.